ரவிக்குமார் அவர்கள் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, 2 தொகுதிகளை வழங்கி காங்கிரசுக்கு போன முறை 10, கம்யூனிஸ்டுகளுக்கு தலா 2 போன முறை, இந்த முறையும் காங்கிரசுக்கு 10, கம்யூனிஸ்டுகளுக்கு தலா 2. அதே போல விடுதலை சிறுத்தைகளுக்கும் போன முறை 2, இந்த முறையும் 2 என்று அந்த கடந்த தேர்தலில் என்ன பார்முலாவோ அதை அப்படியே பின்பற்றி இன்றைக்கு கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார். நமக்கு எதிரணியிலே இருப்பவர்கள் கூட்டணியாகவே இல்லை. அதிமுகவோடு யார் சேர்ந்திருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. பாஜக போய் பாமக கூட்டணியில் சேர்ந்திருக்கிறதே தவிர பாமக பாஜக கூட்டணியில் சேரவில்லை. பாஜக அந்த அளவுக்கு இறங்கி வந்து தைலாபுரம் தோட்டம் போய் கையெழுத்து போடுகிறது. இதுதான் நிலை. அவர்கள் 3 பேரும் ஒன்றாக இருந்த போதே போன தேர்தலில் 2019 திராவிட முன்னேற்ற கழகம் தேனியை தவிர 39 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. பிஜேபி கூட்டணியிலே இருக்கிற டிடிவி தினகரனுக்கு உடனே குக்கர் சின்னம் விண்ணப்பம் செய்த 3 மணி நேரத்தில். பிஜேபியோடு இருக்கிற அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்களுக்கு மறந்தே போன சின்னம் சைக்கிள் சின்னம். அந்த சின்னம் உடனே வழங்கப்பட்டு விட்டது, உடனே வழங்கப்பட்டு விட்டது. ஆனால் எதிரணியில் இருப்பதனால் மதிமுகவுக்கும் சின்னமில்லை, விசிகாவுக்கும் சின்னமில்லை என்று மறுதளிக்கிறார்கள், நொண்டி சாக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய சின்னம் பானை சின்னம் தான், எந்த குழப்பமும் இல்லை. கடைசி நேரத்தில் சின்னம் தமிழ்நாட்டிலே கலைஞர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, இதை பயன்படுத்தி எப்படியாவது நாம் உள்ளே நுழைந்து காலூன்றி விடலாம் என்று கணக்கு போட்டுத்தான் நம்முடைய காமெடி, அரசியல் காமெடி வடிவேலு அண்ணாமலை, அவர் அரசியல் காமெடி. அவர் வெளிப்படையாக RSS Ravi என்கிற RN ரவியை மேடையிலே அவருடைய போக்கை விடுதலை சிறுத்தைகள் பிடித்து நிற்கிறோம். இந்த ஆட்சி தூக்கி எறியப்படவில்லை என்றால் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது தோழர்களே. விலைவாசி உயரும் என்பது ஒரு புறம், பெட்ரோல் டீசல் விலை உயரும் என்பது ஒரு புறம், வேலை வாய்ப்பு கிடைக்காது என்பது ஒரு புறம், பொருளாதார வீழ்ச்சி என்பது ஒரு புறம், பணத்தின் மதிப்பு உலக அரங்கிலே சரியும் என்பது ஒரு புறம், சாதி சண்டைகள் நடக்கும், மத சண்டைகள் நடக்கும் என்பது ஒரு புறம். அதை விட மிக முக்கியமான ஆபத்து அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். இவர்கள் ஆட்சியில் இருப்பது ஆபத்து. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் இவ்வளவு கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியிலே அண்ணன் தளபதி அவர்கள் இந்த 10 கட்சி கூட்டணியை, மெகா கூட்டணியை கட்டி காப்பாற்றி வருகிறார். உச்ச நீதிமன்றத்திற்கு போனார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். உச்ச நீதிமன்றம் RN ரவியை கூப்பிட்டு செவிலில் நாடு அறை கொடுப்பது போல் கொடுத்து அவர்கள் முகத்தில் காரி துப்புவது போல் பேசி தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அப்படித்தான் அந்த தீர்ப்பே இருக்கிறது. நீ எப்படி இப்படியெல்லாம் செயல்படுகிறாய் என்று உச்ச நீதிமன்றமே கேட்கிறது. அதன் பிறகு அவரே தன் தவறை உணர்ந்து வேறு வழி இல்லை, ராஜ்பவனுக்கு வாருங்கள், உங்களுக்கு மந்திரி மகுட சூட்டுகிறேன் என்று அதன் பிறகுதான் பதவியேற்பை அவர் நடத்தினார். இந்த போராட்டத்தை அண்ணன் தளபதி அவர்கள் நடத்துவதற்கு என்ன காரணம் என்றால், பிஜேபியோடு அவர் இணங்கி போகவில்லை என்பதுதான், காங்கிரசோடு அவர் உறவாடுகிறார் என்பதுதான். பிஜேபியை RSS கடுமையாக விமர்சிக்கிற விடுதலை சிறுத்தைகளையும் உடன் வைத்திருக்கிறார் என்பதுதான். தூக்கி போட்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நாம் அவர்களை எதிர்க்கிறோம் என்பதுதான், காங்கிரசோடு நிற்கிறோம் என்பதுதான். இந்த நெருக்கடிகளை எல்லாம் தெரிந்துதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உங்கள் ஆட்சியை தூக்கி எறிவது மட்டும்தான் எங்கள் நோக்கம், எங்களுக்கு தருகிற நெருக்கடி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் சட்டப்பூர்வமாக நேர்மையாக வாதாடி மீண்டும் அமைச்சர் பொறுப்பை பெறுவோம் என்று சாதித்து காட்டியிருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்களும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும். அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்த பிறகும், தீர்ப்பை ரத்து செய்த பிறகும் உடனடியாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக முடிகிறது. அதே போல அவர் அமைச்சராக வேண்டும் என்பதும் இயல்பாக நடக்க வேண்டியது. ஆனால் RN Ravi முடியாது என்கிறார். ஜனநாயக விழுமியங்களை எல்லாம் பாதுகாப்பதற்காகவும் ஒட்டுமொத்தத்திலே இந்த தேசத்தை அதானி அம்பானி போன்ற கார்பரேட் கொள்ளை கும்பலிடமிருந்து பாதுகாப்பதற்காகவும் தான் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பெருமுயற்சி எடுத்துக்கொண்டு நெருக்கடிகளை எல்லாம் எதிர்கொண்டு வருகிறார். அவர் பாஜகவோடு இணங்கி போனால், பாஜகவோடு நட்பு பாராட்டினால், பாஜகவோடு உறவாடினால், நாங்கள் காங்கிரசோடு நட்பு வேண்டாம் என்று முடிவெடுத்தால் அண்ணன் பொன்முடி போன்றவர்களுக்கு எந்த நெருக்கடியும் ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கு சட்டப்பூர்வமாக போராடி அண்ணன் பொன்முடியால் மோடியின் அமித்ஷாவின் நெருங்கிய கூட்டாளி அதானி என்பவரும் அம்பானி என்பவரும் தான் உலக பணக்காரர்களின் வரிசையில 4வது இடத்திலே வந்திருப்பவர் அதானி, 10 இடங்களுக்கு ஒரு இடத்தை பிடித்திருப்பவர் அம்பானி. இந்த 2 பேரும் தான் மற்ற கார்பரேட் நிறுவனங்களும் தான் இந்த மோடி அமித்ஷா கூட்டாளி ஆட்சியில வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது உலகறிந்த செய்தி, ஊரறிந்த செய்தி. ஆகவே அவர்கள் ஆட்சி நடத்துவது சாதாரண மக்களுக்காக அல்ல, எளிய மக்களுக்காக அல்ல. தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த நாடு அறியும். அவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்தாலே போதும், ஆனால் இந்த தேர்தலில் நாம் அதிமுகவை ஒரு எதிரியாக பார்க்கவில்லை. அரசியல் எதிரியாகவோ, கொள்கை எதிரியாகவோ, தேர்தல் எதிரியாகவோ நம் முன்னால் இன்றைக்கு அதிமுக தென்படவில்லை. மாறாக அகில இந்திய அளவில பாரதிய ஜனதாவை வீழ்த்தியாக வேண்டும். அவர்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். 10 ஆண்டு காலத்தில் இந்த நாடு வளர்ச்சி அடைந்ததா என்றால் இல்லை. சுரண்டல் செய்கிற ஒரு ஆட்சியாகத்தான் பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு ஏறத்தாழ 3 ஆண்டு காலம் உழைத்து உருவாக்கிய அரசமைப்பு சட்டம் இருக்கிறதே, அந்த சட்டத்தை பொருட்படுத்தாத ஆட்சி மோடி ஆட்சி. அதை நீர்த்து போக செய்கிற ஆட்சி மோடி ஆட்சி. அதை தூக்கி எறிவதற்கு துடிக்கிற ஆட்சி மோடி ஆட்சி. ஆகவேதான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும்
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TVயை subscribe செய்யுங்கள்.